வணக்கம். நான் பேசுறது கேக்குதுங்களா? நன்றி.
ஆ கேக்குதுங்க.
எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
மெய்ப்பொருள் காண்ப. ம்.
எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.
ரெண்டு முக்கியமானது. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ம்.
எப்பொருள் எத்தன்மை எதுவாக இருந்தாலும் அது உண்மையை காணுங்கிறாங்க.
ம். ம்.
இது ரொம்ப அது வந்து பாத்தீங்கன்னா எப்பொருள் யார் யாரை கேட்பினுங்கிற அது வெளியிருந்து கேட்கக்கூடிய செய்திகள், வெளியிருந்து கேட்கக்கூடிய செய்திகளை வந்து யார் வேணா சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அது உண்மையை கண்டுபிடிக்கணும். அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதா நம்ம வேலை. இந்த உண்மையை கண்டுபிடிக்க கூடாதுங்கிறத மேற்கு நாட்டு மருத்துவம்.
ம்.
மேற்கு நாட்டு மருத்துவம் தப்பு எங்க பண்ணுதுன்னா நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்திலே கொண்டு வந்துட்டான்.
ம்.
அதனாலதான் கேள்வி கேட்கக்கூடாது. அதாவது நீ எழுதுறதை எழுதிட்டு பதில் போட்டு போனா அது நல்ல, அதை ஆராய்ச்சியும் பண்ணக்கூடாது.
ம்.
கெடுதல் வந்தாலும் கேட்கக்கூடாது. அதுக்கு நல்லதே வராது, கெடுதல் தான் வரும். மேற்கு நாட்டு மருத்துவத்தை யார் படிக்க, மேற்கு நாட்டு சித்தாந்தத்தை யார் உள்வாங்குறாங்களோ, இந்தியாவில தான் இருக்கு 80 ஆண்டுகளாக.
ம். <coughs>
செய்கிற கேள்வி இல்லை செய்யும். அதனாலதான் என் பொண்ணு வந்து இது இந்தியாவில நடைமுறை தப்புப்பா அப்படிங்கிறாங்க. இது எப்பவே சொல்லியாச்சு.
ம்.
வெங்கடேசன் தான் எழுதினாரு.
சொல்லியாச்சு பிராக்டிஸ்.
வெங்கடேசன் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசும்போது சொன்னாரு, இந்தியாவில் இருக்கிற கல்வி முறை தப்புன்ட்டாரு.
ம்.
நமக்கு செய்முறை கல்வி வேணும்னு சொன்னாரு. நான் படிச்ச பாடமே தப்புன்னு சொன்னவர் வெங்கடேசன். அதனாலதான் தான் வகித்த பதவியே வந்து பதவி விலகிட்டார்.
ம்.
இது தப்பு, நான் தப்பான லஞ்சம் அப்பவே வருது. ஒரு கல்வி மாட்ட லஞ்சம் எப்படி வரலாம்?
<coughs> வரக்கூடாது.
ஆனா வருதே, அவனே வாலண்டரியா கொடுக்குறான். அவனே
வாலண்டரியா குடுக்குறான். அப்ப எங்க சிஸ்டமே தப்பா இருக்கு.
என்ன கமிஷன் கொடுத்துட்றான். அதனாலதான் அவர் என்ன பண்ணிட்டாரு, இது நம்ம வெள்ளைக்காரன் கல்வி தப்புன்னு முடிஞ்சிட்டு தான் அப்புறம் கிளம்ப.
ம்.
அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நான் தொடர்ந்து வர்றேன். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூல் இப்ப நான் சொல்லுங்க, நான் ஜூல் கால்குலேஷனை பத்தி பேசுறேன்.
உண்மையா அவரு அ ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
ஜூல் சொல்லுங்க.
என்ன?
என்ன கீழே விழுந்துட்டு பல்லு அடிபட்டு இருக்கா?
இல்ல, இல்லைங்க. இல்ல.
சரி, அதான் பல்லு அடிபட்ட மாதிரி தெரியுது. கரை படிச்சிருக்கான்னு கேட்டேன், கரை படிஞ்சிருக்கான்னு கேட்டேன்.
ம். கர கர படிஞ்சிருக்கு.
அது வந்து எலுமிச்சை மரத்தை உப்பு வச்சு தேய்ச்சிங்கன்னா ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து எலுமிச்சை 2 3 வேளை 3 தடவை விளக்கணும்.
ம். சரிங்க. போட்டு இது பண்ணிக்கிறேன்.
காலையில 6 மணிக்கு ஒரு தடவை விளக்கணும், மத்தியானம் 12 மணிக்கு ஒருக்கா விளக்கணும், சாயங்காலம் 6 மணிக்கு.
ம், ம். ம். வெளக்கணும்.
வேணும்ல 2 சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு, ஒரு அதே அளவுக்கு உப்பு தூள் போட்டு கலக்கி பல்லு குச்சி வச்சு தேய்க்கணும்.
ம், ம். ம், ம்.
வேப்பங்குச்சி இருக்கு இல்லையா, அதை ஒடிச்சு
ஆமா. ம்.
அது லேசாக பஞ்சு மாதிரி பண்ணி அதை தொட்டு தொட்டு சும்மா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா 10 நாள்ல ஓடியே போயிடும். 10 நாள்ல வாயும் மணக்கும், வாயும் சுத்தமாயிரும்.
ஓடி போயிடும்.
வாயும் எங்கே ஒண்ணுமே காணுமே, எது ஃபேன் தான் தெரியுது, வானத்துல இருக்கிற ஃபேன் தான் தெரியுது.
ஆ ஃபே ஃபேன் ஒரு ஃபேன் மட்டும் இருக்குங்க அவ்வளோதான். ம்.
இல்ல இல்ல, உங்க மூஞ்சியே தெரியல, மூக்கு தான் தெரியுது. கீழே அப்படின்னு கொஞ்சம் மேல எங்க ஒரு இடத்த முன்னாடி வச்சுக்கோங்க.
ம். ம்.
சட்டை கிட்ட போட்டுக்கலாம். நீங்க சட்டை பார்த்தா சட்டை போட்டுக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு கஷ்டமா இருந்தா சட்டை போட்டுக்கலாம்.
அதுதான் பார்க்குறேன் சத்தம்.
பாருங்க, ஆஃப் பண்ணி இவ்வளவு நேரம் இருக்கு, ஆஃப் பண்ணி இவ்வளே இவ்வளவு பேசியிருக்கல போயிடுச்சு. இப்பதான் காப்பியே போயிட்டு ரெக்கார்ட் ஆகுது.
ம்.
சரி, இப்போ வந்து இந்த மதுரை மீனாட்சி அம்மன் காலேஜின் மூலமாக, மதுரை மீனாட்சி அம்மன் அரசு கல்லூரி சார்பாக 15 16, 17 ஆனைக்குட்டம்ங்கிற இடத்துல, ஆனைக்குட்டம்னா சிவகாசிக்கு பக்கத்தால் ஆனைக்குட்டம்ங்கிற இடத்துல ஸ்ரீ காளீஸ்வரி கல்லூரியில வந்து 200 கல்லூரிகள் கலந்து கொள்ளுகின்ற அந்த விண்வெளி வானவியல் ஆய்வுக் கழகம், தமிழ்நாட்டினுடைய வானவியல் ஆய்வுக் கழகம், அதாவது தமிழ்நாடு அஸ்ட்ரோ பிசிக்ஸ் சயின்ஸ் சொசைட்டி நடத்தக்கூடிய ட்ரைனிங் 2 நாளைக்கு அந்த மாணவர்களுக்கு மட்டும் ட்ரைனிங், இந்த மாணவர்களுக்கு மட்டுமே ட்ரைனிங், எப்படி போகிறது எப்படி வர்றது, பிளானட்டை பற்றி எல்லாம் டாப் டு பாட்டம்.
ம். ம். சரி.
அதுக்கப்புறம்
ம்.
இராணுவ ஆராய்ச்சி விஞ்ஞானிகள் நாங்கள் என்னென்ன விண்வெளிக்கு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது, அப்புறம் இஸ்ரோ விஞ்ஞானிகள் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், அப்புறம் பிரச்சார டெல்லியிலிருந்து வரக்கூடிய பிரச்சார் விஞ்ஞான் பிரச்சார் பாரதி ஆயினும் விஞ்ஞான் பிரச்சார் பாரதி சபான்னு ஒன்று இருக்கு. அது பல அதுலேருந்து வர விஞ்ஞான சபைன்னு ஒன்று இருக்கு, அதுலேருந்து வர்றாங்க.
ம்.
வந்துட்டு என்ன கேட்க வர்றாங்கன்னா, நீங்க பிசிக்ஸ் படிக்கிறீங்க, கெமிஸ்ட்ரி படிக்கிறீங்க, நீங்க விண்வெளி துறைக்கு என்ன செய்ய போறீங்க, நீங்க என்ன கண்டுபிடிச்சு கொடுக்க போறீங்க, அதான் கேள்வி.
ம். ம்.
நாங்க உங்களை மாதிரி பிசிக்ஸ் படிச்சுட்டு போனவங்க தான், உங்களை மாதிரி
பிசிக்ஸ் படிச்சுட்டு போனவங்க தான்.
போய் நாங்க ஒரு பொறுப்புல உட்காந்து ப்ராஜெக்ட் பண்றோம். இப்ப எங்களை நீங்க டெவலப் பண்ண, எங்களோட குறைபாடுகளை நீங்க என்ன பண்ண போறீங்க, இப்படியெல்லாம் கேட்கறாங்க. அப்ப நீங்க ஏன் புதுசா கண்டுபிடிக்க கூடாது, நீங்க ஏன்
ம். ம். கண்டுபிடிக்கக்கூடாது.
அப்ப கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா எங்களுக்கு தியரி சொல்லுங்க, குறைஞ்ச தியரி
ம். ம்.
அதுலதான் இது வருது.
ம். தியரில வருது எல்லாமே.
இப்ப நான் என்ன பண்றேன்னா, அது வாயில வெறும் போஸ்ட் மட்டும் இல்லை, இப்ப நான் 20 புத்தகம் கொண்டு போறேன், இயலோட கையெழுத்து போட்டு எல்லாத்துக்கும் பிரசன்ட் நீயே கொடுத்துரு, நீ பிசிக்ஸ் படிச்சிருக்கீங்களே, நீயே கையெழுத்து போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துரு.
ம். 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 ம்.
ஏற்கனவே பல பேருக்கு கொடுத்தாச்சு, நீங்க பார்த்துருக்கீங்க ஏற்கனவே.
பல பேர் குடுத்தாச்சு.
இனி வந்து முக்கியமா போன 27ஆம் தேதி ஆதித்யா L1 director Aditya, அதாவது ஆதித்யானா சூரியன் ஆராய்ச்சி பண்ற செயற்கைக்கோளுடைய இந்த தலைமை விஞ்ஞானி
ம். ம்.
நிசார் சூஜி, அவங்க வந்து தலைமை, அந்த அம்மா அந்த அந்த நிசார் சூஜிக்கு நேரடியாக விஞ்ஞானி கொடுத்தாச்சு. அப்புறம் எதிர்காலத்து இன்னொருத்தர் சதீஷ்குமார் ஒரு விஞ்ஞானிக்கு கொடுத்தாச்சு.
ம்.
இன்னொரு விஞ்ஞானியை நாங்கள் கொடுக்கறதுக்குள்ள அவரு அந்த நேரத்தில் சந்திக்க முடியல.
ம்.
அவர் டெல்லி பாபு, அவர் டிஆர்டிஓ தலை ஒரு விஞ்ஞானி. அவர் இந்த இடம் வந்தாருன்னா அவர் கொடுத்துரு.
ம்.
மொத்தம் ஒரு 4 விஞ்ஞானிகளுக்கு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கு. இதான் நடக்க, ஏன்னா இதெல்லாம் அவங்க கையில போய் சேரணும்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே நாசா ஸ்டடி பண்ணிட்டான். 2024 வருஷத்துக்கு முன்னாடியே நாசா வந்து பசி தாகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு கண்டுபிடிச்சிட்டான். பசி தாகத்தை
கண்ட்ரோல் பண்ண முடியும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அது மட்டும் இல்ல, மினிமைஸ்டு ஃபுட்டுல வாழ்ந்தா உடம்பு ஒன்றும் ஆகாதுன்னு கண்டுபிடிச்சிட்டான்.
ம்.
மினிமைஸ்டு ஃபுட்டுன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? உணவை குறைத்துக் கொள்ளுதுன்னு அர்த்தம். அதை என்ன சொல்றாருன்னா, உண்டி சுருங்கின் உபாயம் பலவுன்னு சொல்றாரு. அதான் உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல பிண்டம் சுருங்கின் பிராணம் நடைபெறும் கண்டம் கருத்த கபாலமாம்ங்கிறது திருமூலர் சொன்னது இப்ப ப்ரூஃப் ஆகுது.
ம். ம்.
ஆனா அது இந்திய விஞ்ஞானிகள் வந்து யாரும் பண்ணல. இப்ப எனக்கு அதான் அந்த கேள்வியை கேட்க போறேன் வர 15 16ஆம் தேதி பாருங்க, நான் வந்து இப்படி இருக்கேன், நீங்க வந்து நான் 365 நாள் நீங்க சொல்ற டயட்ல நான் இருக்கேன், ஏன்னா ஸ்பேஸ் அடாப்டேஷன் என்னோட பாடி வந்து எப்படி அடாப்ட் ஆகுது அப்படின்னு நீங்க ரிசர்ச் பண்ணுங்கன்னு கேட்க போறேன்.
ம். ம். ம்.
டைரக்டா கேட்க போறேன், விண்வெளித்துறை விஞ்ஞானிகிட்ட கேட்க போறேன்.
ம். ம்.
என் பொண்ணை வச்சு என் பொண்ணு வந்து ப்ராஜெக்ட் பண்ண போறாங்க, நான் பண்றேன், நீங்கெல்லாம் சேர்ந்து டீம் ஃபார்ம் பண்ணுங்க.
கரெக்ட்.
ஏற்கனவே நாசால பண்ணியிருக்கான்.
ம்.
இஸ்ரோ சார்பில் இஸ்ரோ சேருங்க, ISRO DRDO AIIMS, Delhi AIIMS, அப்புறம் இஸ்ரோ டிஆர்டிஓ ஐஐடி எல்லாம் சேர்ந்து செய்யுங்க, நான் ப்ரூவ் பண்றேன். அது போக தேவைப்பட்டு என்னோட மாணவர்களை 10 பேரை நான் ரெடி பண்றேன்.
ம். ம்.
ஏற்கனவே இங்க பயிற்சி பெற்ற மாணவன் 100க்கு 1000 கணக்கில் இருக்கிறாங்க. ஒரு 10 பேர்த்த செலக்ட் பண்றேன், இன்ஜினியரா செலக்ட் பண்றேன்.
ம்.
பிஏ முடிச்சவங்க, பிஎஸ்சி முடிச்சவங்க, எம்எஸ்சி முடிச்சவங்க, பிசிக்ஸ் முடிச்சவங்க, கவர்மெண்ட் இன்ஜினியர், பிரைவேட்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்காங்க.
ம்.
இந்த 10 பேர் இருக்காங்க, அவங்களே வச்சுக்கிறோம். சாதாரண மக்களும் வேணாலும் வச்சுக்கிறோம். எல்லாம் மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுக்குறோம்.
ம்.
அப்படி வரும்பொழுது நம்ம 100 நாள் பயிற்சி பண்ணிக்கலாம், காய்கறி சாப்பிட்டு பயிற்சி பண்ணிக்கலாம், காய்கறி சாப்பிட்டு.
பயிற்சி பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை, நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. நடக்குமா நடக்காதுன்னு
ம்.
முதல்ல 16ஆம் தேதி போகணும், நான் நினைக்கிறத அங்க பேசணும், அவங்க சரின்னு சொல்லணும்.
விசுவலைசேஷன் பண்ணணும். ம். <clears throat>
இதெல்லாம் நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. ஆனால் முயற்சி என்னது,
அதான் முயற்சி.
தெய்வத்தால் ஆகாதெனினும்.
முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும்.
இப்ப கல்லூரி சார்பில் என் பொண்ணு போறாங்கன்னா தலைப்பே இதுதானே,
<clears throat> ம்.
அங்கதான் வெற்றி, அங்கதான்.
கண்டிப்பா. Success I can.
ஏன்னா கல்லூரி சார்புலையும் வர்றாங்க. கல்லூரி சார்புல ஹெச்ஓடி கூட வர்றாங்க. ஹெச்ஓடி தான் மாணவர்களை அழைச்சிட்டு வர்றாங்க, ஹெச்ஓடி தான்.
மாணவர்கள அழைச்சிட்டு வர்றாங்க.
அப்ப அந்த கல்லூரி சார்புல என்ன பண்ணிருக்கீங்கன்னா, இதுதான் என்ன தெரியுமா தலைப்பு, art of living without food. தலைப்பே art of living without food,
ம். ம்.
new pathway to adaptation without food. எப்படி அடாப்ட் ஆகுறது, அதாவது வித்தவுட் ஃபுட் இல்லாம இந்த உடம்பு எப்படி அடாப்ட் பண்றது, அதுதான் 180ஆம் பக்கம் இருக்கு.
ம்.
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 180ஆம் பக்கத்துல இந்த உடம்பானது லோயஸ்ட் கலோரியில எப்படி வாழ கற்றுக்கொள்கிறது அப்படிங்கும்பொழுது நீண்ட கால பயிற்சி பண்றதுனால இப்ப ஒண்ணும் இல்ல, தண்ணீர், கீரை, காய்கறி இதெல்லாம் உணவு கிடையாது, கிளீனிங் மெட்டீரியல்.
ம். ம்.
என்னது
கிளீனிங் மெட்டீரியல்.
அந்த கிளீனிங் மெட்டீரியல் அவனுக்கு தெரியாது. யாருக்கு? நாசா விஞ்ஞானிகளுக்கோ, இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கோ, டிஆர்டிஓ விஞ்ஞானிகளுக்கோ, ஐஐடி விஞ்ஞானிகளுக்கோ தெரியாது.
ஆமா.
ஏன்னா இந்த சயின்ஸே அவன் வெள்ளைக்காரனை பார்த்து காப்பி அடிக்கிறதுனால எல்லாரும் நோயாளியா இருக்காங்க எல்லாரும்.
நோயெல்லாம் இருக்காங்க.
நேற்று நான் வந்து எங்க ஊர்ல ஒரு புத்தக புத்தக வெளியீட்டு விழா, கவிஞர் எழுத்தாளர் செந்தாமரைன்னு ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவர் அவங்க அப்பா காவல்துறையில் இருந்தவர். எனக்கு நல்லா 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனிதநேயமிக்க காவல்துறை அதிகாரி இருப்பது பார்க்கறதே அது அபூர்வம்.
ஆமாங்க. கண்டிப்பா.
95 பேர் குற்றம் பண்றவங்க குற்றம் பண்றவங்க 95 பேர் குற்றம் பண்றவங்க தான். 95 பேர்
குற்றம் பண்ணுவாங்க.
அரசு ஊழியர்னாவே 95 பேர் குற்றம் உடையவங்க தான். மந்திரினாவே 95 பேர் குற்றம் உடையவங்க தான்.
ஆமா.
எல்லாரும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை அரசாங்க அதிகாரிகளும் குற்றமுடையவர்கள் தான். யாதாவது 5 பேர் விடுபாடு மட்டும்தான் நல்லவங்களா இருப்பாங்க.
ம்.
அதுல ஒருத்தர் வந்து அதுல அப்புறம் அவங்க குடும்ப விழா நடந்து அதுல என்ன முக்கியமானு கேட்டீங்கன்னா, அந்த 3 பேருக்கு அன்பளிப்பா கொடுத்தேன். ஒண்ணு வந்து எம்பிபிஎஸ் மருத்துவருக்கு இந்த புத்தகத்தை அன்பளிப்பா கொடுத்தேன். அவரை முக்கிய அந்த நிகழ்ச்சியில முக்கியமான
ம். ம்.
அந்த நூல் வெளியீட்டாளருடைய முக்கியமான நபர். அவர் தான் நூலை வெளியிடுறாரு. நூலை எம்பிபிஎஸ் மருத்துவர் தமிழை பற்றி பேசுகிறார்.
வெளிய
அதுதான் விஷயமே. நிறைய எம்பிபிஎஸ் பேருக்கு தமிழே தெரியறதில்ல.
ம். ம்.
அவரு தமிழை பற்றி பேசி இந்த புத்தகத்துல என்ன சொல்லிட்டு பேசிட்டு அப்புறம் அவருக்கு அந்த புத்தகத்தை அனுப்பி, அவருக்கு திருநாவுக்கரசு சக்கரை நோய் சிறப்பு மருத்துவர்.
ம்.
சக்கரை நோய்
சிறப்பு மருத்துவர்.
ஆனா சட்டப்படி என்ன தெரியுமா பண்ணணும்?
ம்.
சட்டப்படி ஒரு மருத்துவமனைக்கு முன்னாட சிறப்பு மருத்துவர் போர்டே வைக்கக்கூடாது.
ம்.
என்னது?
போர்டே வைக்கக்கூடாது.
ஏன்னா மக்கள் என்ன நினைச்சுக்குவாங்கன்னா சக்கரை நோய் இவர் தீர்த்துருவாருன்னு நினைச்சுக்கிறாங்க.
ம்.
அது
ம். தீர்த்துருவாருன்னு வச்சு. ஆனா அவர் எதையும் தீர்க்கிறது இல்ல. அப்ப அது கான்செப்ட் தப்பு. ரொம்ப ஏமாத்துறதுன்னு அர்த்தம்.
இது வெள்ளைக்காரன் என்ன சொல்லிட்டான்னா எந்த நோயும் தீர்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்கான். 51 மேஜர் டிசீஸ்ல சக்கரை நோய் முக்கியமான நோய்.
ம். ம்.
அதெல்லாம் தீர்க்கறதுக்கு மருந்தும் கிடையாது, தீர்த்துட்டேன்னு சொல்லவும் கூடாது. என்னது?
ம். தீர்த்துட்டேன்னு சொல்லவும் கூடாது.
தீர்க்கவே முடியாத பொழுது நீ எப்படி தீர்ப்பேங்கிற? தீர்க்கவே முடியாது. நாங்க கண்டுபிடிச்சதுயா, நாங்க கண்டுபிடிச்சது என்னது? பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிச்சது.
ம். ம்.
நீங்க எங்க சப்ஜெக்ட் பாடம் படிச்சுட்டு நீ பாட்டுக்கு இந்தியாவில கொஞ்சம் கண்டுபிடிச்சுன்னு சொன்னா அப்புறம் எங்க மொத்த உலகமே தப்பு காரி துப்பி.
<laughs> நம்ம தான் அடி வாங்க அதான் அப்பதான் அடி வாங்க போறாய்ங்க.
இப்ப புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனால இது வந்து எல்லாரும் சிறப்பு மருத்துவர் அதெல்லாம் அப்படிலாம் போடவே கூடாது. சிறப்பு மருத்துவர், சிறப்பு தோல் மருத்துவர், சிறப்பு சிறுநீரக மருத்துவர், சிறப்பு இதய அப்படிலாம் போடவே கூடாதுங்க.
ம்.
அப்படிலாம் கிடையாது.
சும்மா எப்படி?
சிறப்புங்கள் மெடிக்கல் சயின்ஸ் வந்து எம்பிபிஎஸ்ஆ அப்புறம் எம்டியா எம்எஸ் அப்படி போட்டுக்கலாமே தவிர அது பிராக்ட் பண்ணி மிகச்சிறந்த மருத்துவர், மிக திறன் வாய்ந்த மருத்துவர் அப்படிலாம் போட்டீங்கன்னா மக்களை ஏமாந்துருவாங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
அதனாலதான் அமெரிக்கா நாடுகளை பார்த்தீங்கன்னா டாக்டர் அப்பாயின்மெண்ட்டே நீங்க வாங்க முடியாது. டாக்டர் அப்பாயின்மெண்ட்டே
வாங்க முடியாது.
டாக்டர்ல பார்க்கவே முடியாதுங்க. டாக்டர் யாரையும் நீங்க பார்க்க முடியாது. எப்ப வருவாங்கன்னா முடியாத கட்டத்துல அறுவை சிகிச்சையா இருந்தா மட்டும்தான் வருவாங்க தவிர தலைவலி, சக்கரை நோய், மூட்டு வலி, புறம் முதுகு வலி, புற்றுநோய் இதுக்கெல்லாம் அவங்க வரவே மாட்டாங்க.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி டிசைன் பண்ணி மெடிசின் கொடுத்தாச்சு அவருக்கு. இது ப்ராஜெக்ட் பார்ப்பாங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் எடுப்பாங்க, லேப் டெஸ்டிங் வருவாங்க, லேப் டெக்னீஷியன் பார்ப்பாரு, என்ன அவங்க பிரிஸ்கிரிப்ஷன் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த ஃபார்முலா படி போட்டு மெடிசின் கொடுத்துருவாங்க தவிர நேரடியாக டாக்டர் வந்து எந்த ரெக்கமெண்டும் பண்ண மாட்டாங்க உங்களுக்கு.
ம். ம். ம்.
என்னது?
ரெக்கமெண்டே பண்ண மாட்டாங்க.
ஏன்னா ஆல்ரெடி டிசைனடு, ஆல்ரெடி ப்ரோக்ராம்டு.
ம்.
அதன்படிதான் நீ மாத்திரை மருந்து கொடுக்கணுமே தவிர தனிப்பட்ட இண்டிவிஜுவல் கிடையவே கிடையாது. அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகள்லாம் எப்ப வருவாங்கன்னா ஒன்லி சிவியர் கண்டிஷன், ஆபரேஷன் பண்ணியே தீரணும்னா மட்டும்தான்
ஆ. ம்.
அப்பதான் டாக்டர் வருவாங்க. என்னது
அப்பதான் டாக்டர் வருவாங்க. இப்ப சும்மா இப்ப செய்யறது இந்தியாவுல பண்ணிட்டுலாம் சும்மா கேடு கெட்டதுதான்.
கேடு கட்டுறது தான். அதனாலதான் இந்த இந்தியால இருந்து மற்ற நாடுகளுக்கு வேலைக்கு போறவங்க என்ன பண்றாங்கன்னா இங்க இருந்து மாத்திரை மருந்து வாங்கிட்டு போயிடுறது.
ம்.
நிறைய மாத்திரை மருந்து டேப்லெட் எடுத்துட்டு போயிடுறதாமா.
ம்.
ஏன்னா அங்கெல்லாம் அங்க டேப்லெட்ல மாத்திரை முதல்ல யாருமே வியாபாரமே வாங்க முடியாது. அங்க போய்
வாங்க முடியாது.
ஆமா வெத்தலை கடையில போய் வெத்தலை வாக்கு வாங்குற மாதிரி மிட்டாய் கடையில போய் மிட்டாய் வாங்குற மாதிரி வாங்க முடியாது.
டெஸ்டிங் ப்ரொசீஜர்லாம் பண்ணா டெஸ்டிங் ப்ரொசீஜர் அதெல்லாம் பண்ணாதான் வந்து அவன் அடுத்தது அலோவ் டேப்லெட் குடுப்பான்.
ஏன்னா அவன் மாத்திக்கிட்டு கொடுத்து திடு போட்டோன்னு வச்சுக்க, மொத்த கவர்மெண்ட்டே ஃபால்ட் ஆயிரும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அதனால நீங்க அதனால இந்தியாவை தவிர எந்த நாடு, இந்தியா சில நாடுகளை தவிர எந்த நாட்டுக்கு போனா, ஐரோப்பிய நாடுகளுக்கு போனீங்கன்னா மெடிக்கல் ஸ்டோரே பார்க்க முடியாதுங்கிற.
ம்.
எது
வாவ்! ம்.
மெடிக்கல் ஸ்டோரை நீ பார்க்க முடியாது.
ம்.
இருக்கும், அதெல்லாம் வந்து ஹைலி குவாலிஃபைடா இருக்கும். அந்த சிப்பு ஒரு மனிதனுடைய பயோடாட்டா. இப்ப எனக்கு வந்து ஏதாவது நோய்னா எனக்கு மைக்ரோ சிப்பில் போட்டு கொடுத்துருவான்.
ம்.
இனி எனக்கு என்னென்ன நோய் இருக்கு, அவர் என்னென்ன மருந்து சாப்பிட்டுருக்காரு, இந்த டாக்டர் ரெக்கமெண்ட் பண்றாரு, இந்த டேப்லெட் தான் கொடுக்கணும், இத்தனை எம்ஜி கொடுக்கணும், அந்த சிப்ல கொடுப்பான். அந்த சிப்பை அவன் கம்ப்யூட்டர்ல போட்டு பார்த்து அந்த சிப்பை தான் நம்புவான், உன்னையெல்லாம் நம்ப மாட்டான். அந்த சிப்ல என்ன மேட்டர் இருக்குன்னு படிச்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் அவன் கொடுத்துருவான்.
ம். ஓ! ரைட்.
நீ சும்மா போய் தலைவலிக்குது, எனக்கு வயிற்று வலிக்குது, ஏதோ மாத்திரை கூட கம்ப்யூட்டர் அவர் கடைக்காரர் எழுதி கொடுப்பான். அப்படியே என்னங்க தலைவலியா, சரி சரிதா
ம்.
அப்படி போயிட்டு இருக்கு. சரி, இப்ப நான் இந்த ஜூல் பேசி பேசி முடிச்சுக்கலாம். இந்த ஜூல் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, 1 கிராம் சூடு பண்றதுக்கு இத்தனை ஜூல் வேணும்னா 100 கிராம வந்து 100 டிகிரி கொதிக்க வைக்க இத்தனை ஜூல் தேவை.
ம். ம். ம்.
நான் என்ன கேட்கறேன்னா, நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா 37 டிகிரி மெயின்டைன் ஆயிட்டே இருக்குது. எத்தனை டிகிரி? 37 டிகிரி. உங்க இப்ப என்னோட எடைன்னு பாத்தீங்கன்னா 60 கிலோ இருக்கு. எத்தனை? 60 கிலோ. அது கிராம மாத்தினா 60,000 கிராம்.
ம். ம்.
எத்தனை கிராமு? 60,000 கிராம்.
ம்.
ஒரு கிராம வந்து சூடு பண்ணணும்னா ஒரு கிராம் 37 டிகிரி சூடு பண்றேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 160 ஜூல், 170 ஜூல் எனக்கு தேவைப்படுது.
ம்.
இப்ப 60,000 கிராம சூடு பண்ணணும்னா எத்தனாயிரம் ஜூல் தேவை?
டிவைட் பண்ணணும். 4.17.
அதை வந்து 60,000த்துல பெருக்கணும்
ம்.
பர் செகண்ட்ல. என்ன பெர் செகண்ட்ல? என்னது?
பெர் செகண்ட்ல.
60,000 கிராம், 60,000 கிராம, 60,000 கிராம, 60 கிராம் வந்து 60,000 கிராமு.
ம்.
அதுல வந்து 4.17 பெருக்கணும் வித்தின் செகண்ட்ல.
ம்.
அப்படின்னா 60,000.4.4.12ன்னு போட்டீங்கன்னா அதே ஆன்சர் போட்டீங்கன்னா பல ஆயிரம் லட்சக்கணக்கில் வரும். இது ஒரு வினாடி நேரத்துல அதை ஹீட் பண்ணணும்.
ம். ம்.
ம், ம்.
அப்ப ஆனா நம்ம உடம்புல 37 டிகிரி இருக்குல்ல,
37 டிகிரி இருக்கு.
அப்படின்னா எத்தனை கோடி வெப்ப உடம்புல இருக்குன்னு யாரும் கணக்கே போட முடியாது.
ம்.
இந்த வெப்பத்தை இட்லியே தோசை பூரி பொங்கல் தர முடியாது.
ம்.
இது வினாடி, ஒவ்வொரு வினாடியும் இந்த ஹீட் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு வினாடியும்.
ஹீட் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு.
அப்படின்னா எங்க இருந்து வருது ஹீட்? இந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. இந்த கேள்விக்கு
அதான் அதான் அன்னைக்கு பேசணுமே அன்னைக்கு இந்த இதுல போட்டிருந்தேன்னு சொன்னீங்களா WhatsAppல. அதான் நான் உங்ககிட்ட கேட்டது.
ஆ ஆ
அது பாடியோட ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ வெப்பம் வந்து வெளியாகுது.
ம் ம்
அதாவது இந்த 86 லேக்ஸ்
ஆ அதே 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 ஆ ஆ
86 லேக்ஸ் வந்து வெப்பம் உருவாகுது.
ம்
அந்த வெப்பத்த நாம வந்து இந்த ஐம்புலன் வழியா வெளிய போகாத அளவுக்கு உள்ளவே ஸ்டாக் பண்ணோம்னா, கரெக்ட்டா இந்த வந்து பாடி வந்து டிரான்ஸ்பரன்சி ஈஸியா ஆயிடும்.
ம் ம் ம்
யார்கிட்டயும் ரெஃபர் பண்ண தேவையில்ல. போய் நிக்கிறதில்ல.
ம் ம்
அவனே ஓடி வருவான். <chuckles> அந்த ஹீட்ட வந்து உன்ன பாடிக்குள்ளேயே வச்சுக்க தெரிஞ்சிச்சுன்னா, இந்த சயன்ஸ் எல்லா சயன்ஸையும் தகர்த்துட்டு வெளியில போயிரும்.
ம்
எல்லாம் வந்தானா வெளியில நம்மள நம்மள பார்த்தாலுமே அவன் பதறி போயிடுவான்.
ஆ,
நம்ம நிழல் கீழ விழாது. இன்னைக்கு ஒரு பாட்டு கூட கேட்டேங்க. எது? என்னது? பஸ்ல வரும்போது நீங்க ஃபோன் பண்ணீங்களா? அப்பதான் அந்த பாட்டு ஓடுச்சு. அதுல ஒரு வார்த்தை கேட்டேன். என்ன வார்த்தைன்னா,
ம் ம்
என்னது? என் உயிரே என் உயிரே அப்படி இல்ல. அந்த காதல் தேசம்னு ஒரு படம். அது கரெக்ட்டா அந்த வார்த்தை இதுல மேட்ச் ஆகுது. நம்ம நிழலே விழாது. இன்னும் உன் நிழலெனும் என் நிழலும் கூட தெரியாதா அன்பே ஏதோ ஒரு பாட்டு வரும் வந்துட்டு.
ம்.
சூப்பரான அந்த லைன் வந்து அந்த லைன் வந்துன்னா, என் நிழலே உழாது அப்படின்னா அந்த அளவுக்கு நான் வந்து பக்கான ஆளு. இந்த நிழல் வந்து பூமியில உழுனா, இந்த பாடி வந்து ஃபுல் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அவ்ளோ பெர்ஃபெக்ட்டா.
இதைத்தான் வந்து நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு பேரு பயோ ஹீட்னு சொல்லுவாங்க. இந்த பயோ ஹீட் என்னன்னா ஒவ்வொரு ஆட்டமும் நம்ம பயோ ஹீட் டெவலப் பண்ணுது. 37 டிகிரி டெவலப் பண்ணுது. ஒவ்வொரு வினாடி நேரத்துல 37 டிகிரி டெவலப் பண்ணா என்னென்ன அது வந்து பாத்தீங்கன்னா நியூட்ரான் ஸ்டார் மாதிரி, நியூட்ரான் ஸ்டார் மாதிரி, நெபுலா ஸ்டார், நியூட்ரான் ஸ்டார் மாதிரி ஹீட் டெவலப் பண்ணுது.
ம்.
கணக்கை போட்டு பார்த்தா ட்ரில்லியன் கணக்கில் ஹீட் 86 லட்சம் 87 லட்சம் ஜூல் உற்பத்தி ஆகுதுன்னா, அப்ப அதனாலதான் அந்த 37 டிகிரிக்கு மேல போனால் ஆபத்து, 37 டிகிரி குறைஞ்சு போனாலும் ஆபத்து.
ஐயா அப்ப அந்த லைன் வந்துச்சுங்க. ஆகாரம் இல்லாமல் தான் வாழக்கூடும்.
ம்.
சூப்பரான லைனு. அந்த லைன் அந்த பாட்டுல தான் வருது.
ஆ ஆ
<laughs> அன்பே அன்பே என் பக்கத்தில் இருந்தால் நான் இந்த உலகத்துல வந்து இத விட ஜாஸ்தியா வாழுவேன்.
ஆ ஆ. ஆகாரம் இல்லாம வாழக்கூடும்னு எழுதியிருக்கானா?
நீ என்று
ஆகாரம் இல்ல.
ஆ ஆகாரம் இல்லாமல் நான் வாழக்கூடும். அன்பே என் பக்கத்தில் நீ இருந்தால் அ
ஆ
அந்த ஒரு நொடி கூட எனக்கு வந்து அந்த மரணம் கூட வேற அது மாரி ஒரு வருது. அது அது எனக்கு சரியா சொல்ல தெரியல.
நான் பாத்துறேன் பாத்துறேன், காதல் தேசமா பாத்துறேன்.
ஆனா கவனிச்சது இல்ல.
சரி, இந்த விஷயத்துக்கு வர்றேன்.
ஆ காதல் தான். ஐயா, நான் அந்த டைம் அந்த பாட்ட கேட்டேன்.
சரி.
அவ்வளோ இதாகல. இன்னைக்கு நான் கேட்ட உடனே ஜஸ்ட் நான் வந்து, இதுதானே நம்ம தேடிக்கிட்டு இருக்கிற விஷயம். இந்த பாட்டுல இத வச்சிருக்கானே!
ம்.
அப்படின்ட்டு நான் ரியலைஸ் பண்ணேன். அந்த டைமு.
சரி, இப்ப நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ண போறோம்னா, இப்ப இப்ப வந்து இப்ப என்னுடைய என்ன இது என்னுடைய பொண்ணு என்ன இந்த பயோ பிசிக்ஸ்ல, பயோ பிசிக்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு 10 வருஷத்துக்குள்ள பயோ ஹியூமன் பிசிக்ஸ்னு உருவாக்கணும்.
என் நிழல் கூட தெரியாத. ஆ சரிங்க. ம்.
வெளிநாட்டுல தான் உருவாக்கணும். இவங்களாம் உருவாக்க மாட்டாங்க. இந்தியாவில அந்த அறிவே கிடையாது. இந்தியாவுல
அறிவே கிடையாது.
அதாவது பயோ ஹியூமன் பிசிக்ஸ்னு வரணும். பயோ பிசிக்ஸ் இந்தியாவில் இருக்கு, பயோ கெமிஸ்ட்ரி இருக்குது, பயோ பிசிக்ஸ் இருக்குது.
ம்.
பயோல ஹியூமன் பயோ பிசிக்ஸ் வரணும். Human
Human physics.
Human bio physics.
Bio human physics.
அந்த ஹியூமன் பயோ பிசிக்ஸ் படிச்சுட்டாங்கன்னா அவங்க டாக்டரா மாறலாம்.
ம். ம்.
என்ன மருந்து, மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, மூலிகை இல்லை.
ம்.
மருந்து, மாத்திரை, மூலிகை எதுவும் இல்லை.
ம்.
மெடிசன்ஸ், அது pills, medicines, herbal. Pills, medicine and herbal, இந்த மூணுமே இல்லை. மூணுமே எல்லாம் குணப்படுத்துறது தான் விஷயம்.
ஐயா, இப்ப உடம்பு வந்து ஸ்ட்ராங்கா நின்னுடுச்சு.
ம்.
இந்த பாடி வந்து இந்த செஸ்ட் இருக்குல்ல,
ஆ.
செஸ்ட் இப்ப பேசுனேன் அப்படியே வந்து இப்ப சுவாசம்லாம் எதுவும் போல.
ம்.
உள்ள நின்னுருச்சு. அப்படியே ஸ்டக் அப்படியே It's expand.
நிக்குது.
இது வந்து இப்ப எனக்கு வந்து அப்படியே இப்ப கண்ண மூடுனா அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது. மொத்தம் இந்த பாடி.
அதெல்லாம் வரும், அதெல்லாம் வரும், எல்லாமே வரும். அதாவது நீங்க அதெல்லாம் வந்துரும். அந்த இன்னொன்னு இன்னும் என்ன பண்ணீங்கன்னா, இன்னும் என்ன பண்ணணும்னா, நீங்க பாடி வெயிட்டை வந்து இந்த பெருங்குடல்ல வந்து காய்கறி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வேற சாதாரண உணவு போகக்கூடாது.
ம்.
சாதாரண உணவு இப்போ மாவு போகக்கூடாது.
ம். ம். ம்.
அந்த எப்பவுமே பெருங்குடல்ல காய்கறி இருக்கலாம். என்னது?
காய்கறி இருக்கலாம்.
பெருங்குடல்ல காய்கறி தான் இருக்கணும். அந்த காய்கறி தான் அது அப்படியே மலமா மாதிரி வெளியே போகணும். அப்படித்தான் இருக்கணுமே தவிர பூரி, இட்லி, சாதாரண சோத்தை தின்னுட்டு அப்படி அது வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ண அது பேர் என்ன தெரியுமா?
ம்.
சோத்து பீன்னு அர்த்தம். அந்த சோத்து பீ இருக்கக்கூடாது. காய்கறி பீ இருக்கலாம், சோத்து பீ இருக்கக்கூடாது.
அது கொன்னுடும் வந்துட்டு. ம்.
ஆனா சாவடிச்சிருங்க, மூளை வேலை செய்யறது கண்டுபிடிக்க முடியாது உங்களால எதுவுமே.
ம். கரெக்ட்டு தான்.
அந்த பெருங்குடல் என்ன பெருங்குடல் வந்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான நியூரான் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. கோடிக்கணக்கான நியூரான் இருக்குதுங்கிறானுங்க. நியூரான்
அதெல்லாம் டஸ்ட் ஆயிடும்.
அத
அது வந்து கிளீனா, அதான் பிரெயின் நல்லா இருக்குன்னா, வயிறும் பெருங்குடலும் நல்லா இருந்துச்சுன்னா பிரெயின் சூப்பரா வேலை செய்யும்.
அந்த பெருங்குடலுக்கு இன்னொரு பேர் வச்சுட்டானுங்க, செகண்ட் பிரெயின்ட்டானுங்க. செகண்ட், அதாவது பாடியில ரெண்டாவது பிரெயின் அந்த அந்த பெருங்குடல் தான் ரெண்டாவது பிரெயின் இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்கானுங்க.
ம், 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 ம்.
அப்படின்னு எப்படி? அப்ப ரெண்டா அந்த பிரெயின் அந்த பெருங்குடல் வந்து அழுக்கம் இல்லைன்னா மூளையும் அந்த பெருங்குடலை கனெக்ஷன் பண்ணி சூப்பர்மேனா மாறும். சூப்பர்மேன்.
சூப்பர்மேன்.
அதுதான் நாம இப்ப ஏன் நான் இவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கேன், ஏன் இவ்வளவு தைரியம் வருதுன்னா அந்த சூப்பர்மேனா நம்ம மாறுறோம். நமக்கு எனர்ஜி வருது இல்லை, எனர்ஜி நைட்ரஜன் பாருங்க, நைட்ரஜன் புரோட்டீனா மாறும், நைட்ரஜன் கார்பனா மாறும், கார்பன் 14ஆ மாறும்.
ம்.
அது பெரிய ஆச்சரியம், கார்பன் 14ஆ மாறுது. என்னது?
கார்பன் 14 மாறுது.
ஆமா, அது வந்து ஹை ரேடியேட்டிவ் மெட்டீரியல். நம்ம உடம்பு வந்து கவர்ச்சி காரணமே இந்த கார்பன் 14 தான்.
ம், ம்.
கவர்ச்சி, அழகு, வைப்ரேஷன் இதெல்லாமே காரணம் கார்பன் 14. அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா யுரேனியம் மாதிரி. என்னது?
யுரேனியம் மாரி.
Radio active material, radio
Active material, radio active.
அப்படின்னு கதிர்வீச்சு வந்துகிட்டே இருக்கு. அந்த அந்த பிரகாசம், அந்த கதிர்வீச்சு, ஹீட் டெவலப் ஆயிட்டே இருக்கும். இந்த கார்பன் 14 எங்க இருந்து வருதுன்னு சொல்றாங்கன்னா, கார்பன் 14 எங்க இருந்து வருதுன்னா அது அங்கிருந்து காஸ்மிக் ரேக்கு வருது.
ம்.
அந்த ஸ்டிக்கர் மாதிரி வருது. இந்த ஸ்டிக்கர் சொல்றோம், கேரம் போர்டு விளையாடுறப்ப என்ன சொல்லுவாங்க, அந்த சுண்டு விடுறோம்ல, அதுக்கு பேர் என்னது? ஸ்டிக்கரா?
ம்.
கேரம் போர்டு விளையாடுறோம் இல்லையா?
ஸ்டிக்கர். ஸ்டைகர்.
ஸ்டைகர், ஸ்டைகர், ஸ்டைகர் தான்.
ஸ்டைகர்.
அந்த ஸ்டைகர் அங்க வருது, வந்து ஹிட் பண்ணுது. எதை போய் ஹிட் பண்ணுதுன்னா அந்த நைட்ரஜனுக்கு பாருங்க, நைட்ரஜன் மாலிகுல போய் அந்த ஸ்டைகர் போய் ஹிட் பண்ணுது, டக்கார்னு அடிக்குது.
ம்.
உடனே அந்த காய் இருக்கு இல்லையா, அந்த காய் டபார் நம்ம உடம்புல அடிக்குது. என்னது?
நைட்ரஜன் அடிச்சா அந்த காய் வந்து நம்ம உடம்புல அடிக்குது.
இது நடந்துகிட்டே இருக்கு, நம்மளால புரிந்து கொள்ள முடியல. இது நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
அந்த அளவு ஃபாஸ்ட், அந்த அளவு. அப்புறம் உடனே அடிச்ச உடனே நம்ம உடம்பு என்ன, உடனே கார்பன் 14 மாத்திருது.
ம், ம், ம்.
அப்ப நமக்கு கார்பனே தேவையில்லை. நமக்கு கார்பனே
தேவையில்ல. இந்த ரைஸ் தேவையில்ல.
ரைஸ் தேவையில்லை. ரைஸ், ஸ்டார்ச் எது வேணாலும், ரை, ஓட்ஸு, பார்லி எல்லாம் தானியம் தேவையில்லை.
ம்.
சரியா? இங்கதான் என்ன பண்ணுதுன்னா, அப்ப தானியம் இல்லாத வாழ்ந்து பழகிட்டோம்னா நம்ம ரத்தமும் பெருங்குடலும் சுத்தமாகறப்ப பிரைன் பியூரா மாறிடும்.
தேவையில்ல. ம்.
இந்த டெம்பரேச்சர் மாறாது, 37 டிகிரி டெம்பரேச்சர் மாறாது.
ம், ம். நம்ம சாப்பிடும்போது டெம்பரேச்சர் மாறுது. ஏன்னா பிளட் வந்து அசுத்தமாகுது. சாக்கடையா மாறுது.
ரெண்டு கெட்டு போயிடும்.
அது அசுத்தமாகுது.
ரெண்டு முக்கியமா ரெண்டு கெட்டு போயிடும். ரத்தமும் பெருங்குடலும் கெட்டே போயிடும்.
ம். 2 கெட்டுச்சுன்னா மறுபடியும் அது ஒரு 2 hour, 3 hour, 3 hour cleaning பண்ணும்.
வரணும். 2 hours 3 இயர்ஸ் ஆகும். இதை நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோம்னா அப்பப்ப சுத்தம் பண்ணிக்கணும்.
ம். சரியா? ம்.
இப்ப நீங்க சாதாரண உணவு இருந்தாலுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு பண்ணி, ஒரு நாள் சாதாரண உணவு, ஒரு நாள் காய்கறி உணவு, ஒரு நாள் இப்படி பண்ணிட்டே தான் அப்படி பாடி வந்து நியூட்ரல் ஆயிரும், ஒரு மாதிரி செட் ஆயிரும்.
ம். ம்.
எப்ப வேணாலும் காய்கறிக்கும் போகலாம், தண்ணிக்கும் போகலாம், காத்துக்கும் போயிடலாம்.
<clears throat> ஆமா.
நம்ம வந்து ப்ராஜெக்ட் பண்றதுக்கு எப்ப விழிப்புணர்வா இருக்கணும்.
அலர்ட்டா இருக்கணும் வந்துட்டு. அந்த இது ஸ்டேஜ்க்கு போற அளவுக்கு.
எப்ப கேட்ப எப்படியேன்னு ஒரு 4-5 வருஷத்துக்குள்ள செஞ்சிருவோம் நாம. ஒன்னா இங்கிலாந்துலயோ அல்லது ஜெர்மனிலையோ அல்லது இந்தியாவிலேயோ ஏதோ ஒண்ணுல வந்து நாம வந்து நிரூபிச்சு ஆகணும். ஏன்னா ஏற்கனவே நாசா ஸ்டடி பண்ணி முடிச்சுட்டாங்க, லட்டு மாதிரி கையில கொடுக்கலாம். நாசா ஸ்டடி பண்ணி முடிச்சுட்டான். இஸ்ரோ வந்து ஸ்டடி பண்ணணும்னா நான் ரொம்ப முயற்சி பண்றேன்.
ம்.
அதற்கு நான் முதல்ல இறங்கணும். என்னை வந்து 365 நாள் ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு கேட்க போறேன்.
ம்.
ஏற்கனவே நேற்று வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் சொன்னேன், doctor Chandrasekhar, doctor Thirunavukkarasu MBBS sugar ஸ்பெஷலிஸ்ட்னு வந்திருந்தாரு.
கண்டிப்பா.
அவர்கிட்ட பேசினேன். நீங்க ஒரு 100 பேர் சேருங்க, ஒரு 50 பேர் சேருங்க,
ம். ம்.
இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க, நான் வந்து நிரூபிக்கிறேன். நான் 365 நாள் நீங்க சொல்றதை கேட்கறேன்னு இருக்கேன். முதல்ல கோபிலிருந்து தொடங்கலாம்.
சரி. ம்.
ஒரு MBBS மருத்துவர் தமிழ் பேசுறாரு, தமிழ் நூலை படிக்கிறாரு, தமிழ் நூல் வெளியீட்டாளர் வர்றாரு. இன்னொரு ஒரு ஒரு புகழ்பெற்ற மருத்துவர் டாக்டர் அனூப்னு சொல்லிட்டு டாக்டர் டென்டிஸ்ட், ஸ்பெஷல் டென்டிஸ்ட் அவர்.
ம்.
அவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி இதை ஆதரிச்சாரு, 20 ஆண்டுக்கு முன்னாடி.
அனு 20 ஆண்டுக்கு முன்னாடி.
அவங்க குடும்பமே இதை ஆதரிக்குது. அப்புறம் அவருக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு, அப்புறம் அந்த கவிஞர் எழுத்தாளருக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு, ஒரு வனத்துறை அலுவலருக்கு ஒரு புத்தகம், மொத்தம் 4 புத்தகம் போச்சு.
நல்லதுங்க. ம். ம்.
கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கேன். அப்போ இந்த ஜூல் எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, எப்படின்னா இந்த ஒவ்வொரு பார்ட்டிகல், ஒவ்வொரு அணுவும் ஆட்டமுமே நியூட்ரான் ஸ்டார் மாதிரி ஹீட்டை டெவலப் பண்ணுது.
ம்.
எல்லா ஸ்டாருமே தனக்கு தானே ஹீட்டை டெவலப் பண்ணிக்கு. எல்லா ஸ்டாருமே
தன்னை தானே ஹீட் ஜெனரேட் பண்ணிக்குது.
அதுக்கு பெட்ரோல் தேவையில்லை, டீசல் தேவையில்லை. என்னங்க தப்பு? பெட்ரோல் டீசலுங்கிறது இயற்கை வந்து செத்து போனுடைய எச்சம் அது.
அது தன்னை தானே
அதுக்கு ஆரோக்கியம் சம்மந்தம் கிடையாது.
அதான் தன்னை தானே சுத்துறதால அந்த ஹீட்ட வந்து அதுவே ஜெனரேட் பண்ணிக்குது. எவ்வளோ வேகமா சுத்துதோ அந்த அளவுக்கு ஹீட் உருவாகும். அது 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 அதுதான் முடிவு பண்ணுது அப்போ.
ஹீட் உற்பத்தி ஆகும், ஹீட் உற்பத்தி ஆகும், மேக்னெட்டிக்
மோஷன்.
ஃப்ளக்ஸ் உற்பத்தி ஆகும், மேக்னெட்டிக் ஃபீல்டு காந்த புலம் உற்பத்தி ஆகும்,
ம். காந்தப்புலம் உற்பத்தி ஆகும்.
காந்த அலைகள் உற்பத்தி, என்னென்ன நடக்கும்.
Waves, magnetic waves, magnetic waves, bio magnetic, bio electro magnetic இது நிறைய. ம்.
பயோ பயன்னு போட்டுக்க வேண்டியதுதான். அருமை. இப்படி இந்த பயோ பயன்னு போட்டே போக வேண்டியதுதான்.
ம்.
அது நாம பேசுறோம், அதுக்கு வாய் இல்லை, அவ்வளவுதான்.
ம்.
சரியா? மீண்டும் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.
ஓகே. ஓகே. நன்றி.